ஹாய், எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி SR Amma Kitchen ஒரு hairdye பார்க்கலாம். இது ஒரு வித்தியாசமான hairdye, ரொம்ப சிம்பிளான மெத்தட் தான், ஆனால் ரொம்ப நல்லாயிருக்கும். எந்த சைடு எஃபெக்ட்ஸும் இருக்காது. இது natural hairdye தான். இதை வ எதை வச்சு பண்ண போகிறோம், எப்படி பண்ண போகிறோங்கிறத இந்த வீடியோவில் பார்க்கலாம். வீடியோ போகிறதுக்கு முன்னால் SR Amma Kitchen subscribe பண்ணாதவங்க subscribe பண்ணிவிடுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினச்சிங்கன்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி hairdye ரெடி பண்ண நம்ம எடுத்திருக்க பொருள் என்னென்னா கரியபவளம் இல்லைன்னா கரியபோளம் அப்படின்னு சொல்லப்படுற மூசாம்பரம். அது எப்படி இருக்கும் அப்படின்னா இந்த மாதிரி தான் இருக்கும். திக்காக இது மாதிரி கவரில் பேக் பண்ணி வச்சுருப்பாங்க. இது நாட்டு மருந்து கடையில் கிடைக்கும். இந்த மாதிரி தான் இருக்கும், கரு கருமையான கலரில் இருக்கும். இதை வந்து கட் பண்ணி எடுத்து நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். இந்த கரியபவளம் அப்படிங்கிறது எதுலேருந்து செய்ய செய்யப்படுது அப்படின்னா, நம்ம கத்தாழை இருக்குல்ல, ஆலிவேரா இருக்குல்ல, அதில் நம்ம பறித்த உடனே அதுலேருந்து ஒரு எல்லோ கலரில் ஒரு லிக்விட் வரும். அந்த மஞ்சள் நிற திரவத்தை ஆயுர்வேத முறைப்படி பாடம் பண்ணி எடுக்கிறது தான் இந்த கரியபோளம்ன்ற மூசாம்பரம். அது நம்ம யூஸ் பண்ண மாட்டோம். ஆக்சுவலாக என்ன பண்ணுவோம், அதை வெளியில் விட்டுட்டு நல்லா அலசிட்டு தான் யூஸ் பண்ணுவோம். ஏன்னா அது நச்சு அப்படின்னு சொல்லி அப்படி விட்டுருவோம். ஆனால் அதை எடுத்து அதை வந்து பாடம் பண்ணி வைக்கிறது தான் இந்த கரியபவளம். இது நிறைய மருத்துவ குணம் இதுலேயும் இருக்குது. இது இப்போ நஞ்சு கிடையாது. ஏன்னா அவங்க வந்து அந்த ஆயுர்வேத முறைப்படி அதை வந்து பதப்படுத்தியிருக்காங்க. இது நிறைய சுளுக்கு இதுக்கெல்லாம் நிறைய யூஸ் பண்ணுவாங்க. இப்போ வந்து நம்ம hairdye க்கு இதை யூஸ் பண்ண போகிறோம். அதுக்கு என்ன பண்ணலாம் அப்படின்றத பார்க்கலாம். இதில் நம்மளுக்கு தேவையான அளவு எடுத்து உடச்சி போட்டுக்கலாம். இது இவ்வளோ போதும். இது வந்து கொஞ்சம் திக்காக தான் இருக்கும், கரையாது, உடனே கரையாது. அதனால் என்ன பண்ணலாம், கொஞ்சம் வார்ம் வாட்டர் இதில் கொஞ்சம் ஊற்றி அப்படியே வச்சிடலாம். இது நம்ம வந்து இப்போயே கரைச்சி இப்போயே செய்ய போகிறதில்ல, கொஞ்சம் நேரம் வச்சிடலாம். இது அப்படியே இரும்பு கடாயிலேயே போட்டு கூட அப்படியே ஊற வச்சு வைக்கலாம். இப்போ நம்ம கையில் எடுத்து தேய்ச்சி பார்த்தா கூட லேசாக அந்த பிசு பிசுப்பு வருமே தவிர அப்படியே கரையாது. கொஞ்சம் நேரம் அதனால் அப்படியே விட்டு வச்சிடலாம். ஒரு மூணு மணி நேரம் வச்சிடலாம், இல்லைன்னா நைட்டு கூட வச்சிடலாம். இது நான் சும்மா ஒரு கிண்ணத்தில் போட்டிருக்கேன். இது அப்படியே அயன் கடாயில் கூட போட்டு வைக்கலாம். இப்படி தான் கரையும். அது கொஞ்சம் கொஞ்சமாக கரையட்டும். நம்ம வந்து உட்காந்து கரைச்சிட்ருக்க வேண்டாம், மூடி வச்சிடலாம். அப்படியே காலையில் எடுத்து பார்த்துக்கலாம். நான் இப்போ நைட்டு தான் வச்சுருக்கேன். காலையில் எடுத்து பார்த்தோன்னா அது நல்லா கரைஞ்சிருக்கும்.
நல்லா கரைஞ்சிருச்சு பார்த்திங்களா? அவ்வளோதான். நைஸாக நம்ம கையை வச்சு போட்டு கஷ்டப்பட்டுலாம் க இது பண்ண வேண்டியதில்லை, அது அதுவாகவே தானாக கரைஞ்சிருச்சு. இப்போ வந்து அது கூட சில பொருளை சேர்த்து நம்ம இந்த இதை ஹேர் டையாக யூஸ் பண்ணலாம். நம்மக்கிட்ட வீட்டில் மருதாணி செடி இருந்ததுன்னா கொஞ்சம் மருதாணியை பறிச்சுட்டு வந்து அதை மிக்சியில் அரைச்சி அதை சேர்த்துக்கலாம் இது கூட. அப்படி மருதாணி இல்லை அப்படின்னா மருதாணி பவுடராக சேர்த்துக்கலாம், அதை ஹென்னா பவுடர் சேர்த்துக்கலாம். அது கூட கொஞ்சம் அவுரி பவுடர், அதாவது இண்டிகோ பவுடர்னு கேட்டால் கொடுப்பாங்க. நாட்டு மருந்து கடையிலையும் கிடைக்கும், ஆன்லைன்லேயும் கிடைக்கும். அதை வாங்கி அதையும் கொஞ்சம் சேர்த்துக்கலாம். இது ரெண்டுத்தையும் கலந்து விட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிடணும். கட்டிகள்லாம் இல்லாமல், வேறு தண்ணி எதுவும் ஊற்றாமல் நம்ம அதில் வந்து கரைச்சி வச்சுருந்த அந்த மூசாம்பரம் தண்ணியிலேயே நல்லா கலந்து விட்டு, கட்டிலாம் இருக்கக்கூடாது. அப்போ தான் நல்லா அது டை கன்சிஸ்டன்சி வர வரைக்கும் நல்லா கலந்துடணும். இப்போ நம்ம இதெல்லாம் சேர்த்துருக்கோம்ல, இதெல்லாம் சேர்க்காம கூட யூஸ் பண்ணலாம். அது எப்படி யூஸ் பண்ணலாம் அப்படின்றதையும் சொல்கிறேன். ஒரு துண்டு எடுத்துக்கணும். அதாவது நம்மளுக்கு எவ்வளோ தேவையோ அந்த நம்ம வாங்கிட்டு வந்த பீஸ்லேருந்து ஒரு பாதி பீஸ் எடுத்துகிட்டு நெல்லிக்காய் ஒரு மூணு நெல்லிக்காவை நல்லா ஜூஸாக எடுத்துக்கணும். ஜூஸாக எடுத்துகிட்டு அதை வந்து அதில் ஊற வச்சிடணும். இந்த மூசாம்பரத்தை, அதாவது கரியப்பவளத்தை நெல்லிக்காய் ஜூஸில் ஊற வச்சு அதை அப்படியே கூட தேய்க்கலாம். நல்லா ஊறினதுக்கப்புறமா இந்த மாதிரி நைட்டு கூட இல்லை ஒரு மூணு மணி நேரம் வச்சா போதும், அப்படியும் தேய்க்கலாம். இப்போ நம்ம இப்போ நல்லா கரெக்டான பதத்துக்கு கலந்தாச்சு. அது கூட கொஞ்சம் லெமன் ஜூஸ் விட்டு நல்லா கலந்துக்கலாம். இப்போ நல்லா கலந்து அவ்வளோதான். இதை கொஞ்சம் நேரம் வச்சுருந்துட்டு அதை அப்படியே தலையில் தேய்ச்சிக்க வேண்டியது தான். இது இரும்பு கடாயில் வச்சா இன்னும் எஃபெக்டிவாக இருக்கும். அவ்வளோதான். நம்ம இப்போ hairdye ரெடி ஆயிடுச்சு. கொஞ்ச நேரம் மூடி வச்சுட்டு ஒரு கால் மணி நேரம் கழித்து எடுத்து நம்ம தலையில் தேய்ச்சிக்கலாம். தேய்ச்சிட்டு ஒரு மணி நேரம் ஊற வச்சு குளிச்சிடலாம். எப்பயும் போல தான். தலையில் வந்து எண்ணெய் இருக்கக்கூடாது. அழுக்கில்லாத தலையில் தேய்ச்சா நல்லா பளிச்சுன்னு ஒட்டிடும். ஒரு தடவை போட்டுட்டு முடி கருப்பாகலைன்னு சொல்லக்கூடாது, தொடர்ந்து போட்டு வரணும். இது எந்த சைடு எஃபெக்ட்ஸும் இல்லை. அதனால வாரத்துக்கு ரெண்டு நாளும் போடலாம், ஒரு நாளும் போடலாம். தொடர்ந்து போட்டுட்டு வர வர இளநரையெல்லாம் சுத்தமாக போயிடும். முதுநரை கொஞ்சம் கொஞ்சமாக மாறும். நான் சொன்ன மாதிரி இந்த கரியப்பவளத்தில் நெல்லிக்காய் ஜூஸை கலந்து மிக்ஸ் பண்ணி தோ தேய்ச்சிக்கிட்டே வரலாம். இது வந்து எந்த சைடு எஃபெக்ட்ஸும் இல்லை, அதனால் தைரியமாக தேய்க்கலாம். அதே மாதிரி தே நெல்லிக்காய் ஜூஸ்க்கு பதிலாக தேங்காய் பால் எடுத்து கூட அதை கலந்து விட்டு அதையும் நல்லா தேய்க்கலாம். அப்போது முடி நல்லா ஷைனிங்காகவும் இருக்கும், நல்லா கருப்பாகவும் இருக்கும். கண்டிப்பாக அதனோட மாற்றம் நல்லா தெரியும். ஆனால் தொடர்ந்து கொஞ்சம் பயன்படுத்தணும். கெமிக்கல் டை போட்டுட்டு இதையும் போட்டுட்டு இது வேஸ்ட்டு, முடி வெள்ளையாகவே இருக்குது அப்படின்னு சொல்கிறதெல்லாம் சும்மா. ஆனால் நம்ம வந்து முயற்சி செய்யணும், தொடர்ந்து போடணும். இதில் சைடு எஃபெக்ட்ஸ் கிடையாது, அதனால் பயப்படாமல் போடலாம்.
கத்தாழைங்கிறது முடிக்கு எவ்வளோ நல்லது அப்படிங்கிறது நம்மளுக்கு தெரியும். அதே மாதிரி கத்தாழையோடைய பாடம் பண்ணது தான் இந்த மூசாம்பரம். அது கூட நெல்லிக்காயில் விட்டமின் சி இருக்குது, எல்லாம் இருக்குது. முடிக்கு அதுவும் எவ்வளோ நல்லது அப்படின்னு நம்ம நம்மளுக்கு தெரியும். அப்போ அதையும் இதையும் கலந்து போடும்போது முடி நல்லா வளர்ச்சிக்கும் ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். அதே மாதிரி முடி கருப்பாகிறதுக்கும் ஹேர் டையாகவும் இது பயன்படும். கண்டிப்பாக இதை யூஸ் பண்ணி பாருங்கள். இந்த பதிவு பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இன்னும் SR Amma Kitchen ஐ subscribe பண்ணாதவங்க subscribe பண்ணுங்கள். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.